அனைவருக்கும் வணக்கம். சுமதி என்கிற Tamilachi thangapandian திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர். முதன் முறையாக தென்சென்னை தொகுதியில் போட்டியிட்ட போது Udhayanidhi யால் அழகான வேட்பாளர் என்று வர்ணிக்கப்பட்டதால் வெட்கத்தால் கன்னம் சிவந்தவர். வாக்காளர்களின் நம்பிக்கையையும் பெற்று வெற்றியும் பெற்றார். ஆனால் துணிக்கடை பொம்மைகளைப் போல விதம் விதமாக அலங்காரம் செய்து பாராளுமன்றத்தை மெருகேற்றினாரே தவிர தொகுதிக்கு எந்த நன்மையும் செய்ததாக தெரியவில்லை. விவாதத்தின் போது தூங்கி வழிந்த காட்சிகளும் உண்டு. கிட்டத்தட்ட காணாமல் போன எம்பிக்கள் பட்டியலில் இடம்பெறக்கூடியவர். இப்போது 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் அண்மை காலமாக அவரது தலை ஆங்காங்கே தென்படுகிறது. தொகுதி மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றவில்லை என்றும் வெள்ள நிவாரண உதவி சரிவர வழங்கப்படவில்லை என்றும் மத்திய மோடி அரசை நோக்கி விரல் நீட்டுகிறார் Tamilachi thangapandian. பாவம், அவருக்கு என்ன கஷ்டமோ. இதனிடையே இன்னொரு தகவல் வெளிவந்து அழகான MP Tamilachi தங்கபாண்டியனின் முகத்தில் சோகத்தை நிரப்பியிருக்கிறது. அதாவது எம்பியாக இவரது செயல்பாடுகளில் திமுக தலைமைக்கு முழுமையான திருப்தி இல்லையாம். அது தவிர தொகுதி மக்களிடையேயும் பெரும் அதிருப்தியை சம்பாதித்து வைத்திருக்கிறாராம். எனவே வரும் தேர்தலில் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு தொகுதி ஒதுக்கப்படாது என்ற தகவல் கசிந்திருக்கிறது. தென்சென்னை தொகுதி கூட்டணி கட்சிக்கு தள்ளிவிடப்படலாம் அல்லது தற்போது மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கும் டாக்டர் கனிமொழி நிறுத்தப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. டாக்டர் கனிமொழி நிறுத்தப்படுவது உறுதியாக தெரியவில்லை என்றாலும் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு இந்த முறை நிச்சயமாக சீட் கிடைக்காது என்பது உறுதி.
தென்சென்னை தொகுதி மட்டுமல்ல, திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ்நாட்டிலே நாங்கள் பாண்டிச்சேரியோடு இணைந்து போட்டியிடுகின்ற 40 தொகுதிகளிலும் 40லும் எங்களுடைய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி பணியாற்றுகின்ற உதயசூரியன் சின்னம்தான் வெற்றி அடையும். பாசிச பாஜக அரசை வீழ்த்த வேண்டும். அப்பாடி வீழ்த்தினால்தான் தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவையே மீட்டெடுக்க முடியும் என்கின்ற அந்த உரிமை குரலோடு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் களத்தில் இறங்கி இருக்கின்றார். இந்த தொகுதியில் சென்ற முறை வெற்றி பெற்ற அந்த 2,65,000 வாக்குகளை விட கூடுதலாக வாக்கு வித்தியாசத்தில் நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெறும்.
கடந்த முறை நீங்க பார்லிமெண்ட்ல பல முறை பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக பேசும்போது கூட சமீபத்தில் சஸ்பெண்ட் நடவடிக்கைகள் மேல நிறைய நடவடிக்கை எடுத்தாங்க. இந்த பல இக்கட்டான சூழ்நிலைகளும் எத்தனை மாதிரி திட்டங்களை நன்மைகளை தமிழகத்துக்கு திமுகவுடைய எம்பிக்கள் செஞ்சிருக்கிறதா நீங்க பிரச்சாரத்தை முன்வைக்க போறீங்க?
திராவிட முன்னேற்றக் கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருகை சதவிகிதம் இருக்கு இல்லைங்களா, அதில் கிட்டத்தட்ட அத்தனை பேருமே 80% வச்சுருக்கோம். கேள்விகள் நான்லாம் தனிப்பட்ட கேள்வி, அந்த கேள்விகள் மட்டும் 289 கேள்விகள் கேட்டிருக்கிறேன். தனிநபர் மசோதா 8 தனிநபர் மசோதா கொண்டு வந்திருக்கின்றோம். அனைவருமே அந்த ரீதியிலே பார்த்தீங்கன்னா அவரவர்களுடைய தொகுதிகளுக்கு அந்த தொகுதிகள் பிரச்சனைகள் குறித்து உடனடியாக பேசியிருக்கிறார்கள். நீங்கள் சன்சாத் தளத்திலே பார்த்தால் என்றாலே தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் ஏன் நம்முடைய திமுகவை பார்த்து பயப்படுகிறது என்றால், நம்முடைய தலைவர் தலைமையிலுடைய அந்த வழிகாட்டுதலின்படி ஒன்றாக இணைந்து மூன்றாவது பெரிய எதிர்க்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் டெல்லியிலே கோலோச்சுவதுதான்.
மேடம், சென்னை வந்த பிரதமர் மழை வெள்ளத்துல திமுக சரியா செயல்படலன்னு சொல்லியிருக்காரு. ஆனா மக்கள் மத்தியில அந்த குற்றச்சாட்டு இல்லாட்ட கூட எதிர்கட்சிகள் தொடர்ச்சியா அதை முன்வைக்கிறாங்க. மிக குறிப்பா நீங்க போட்டியிடக்கூடிய அந்த தொகுதியில பாதிப்பு உள்ளாயிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க? நீங்க
அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய தென்சென்னை தொகுதி மக்கள் ஒன்றிய அரசின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். சென்னை மட்டுமல்ல, அந்த நம்முடைய மொஃபசல் மாவட்டமான தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலியிலே பெய்த மழையின் பொழுது ஒன்றிய அமைச்சர் வந்தார், இராணுவ அமைச்சர் வந்தார், நிதியமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் வந்தார், அனைவரும் வந்து பார்வையிட்டு சென்றார்கள். ஏர்போர்ட், சென்னை ஏர்போர்ட் இரண்டாவது நாளில் கிளியர் செய்யப்பட்டது. உலகில் எங்கும் அப்படி நடக்கவில்லை. நீங்கள் பார்க்கலாம் நியூயார்க்கில் எல்லா இடத்துலையும் வெள்ளத்தில் எப்படின்னு. சரி, இப்படி சொல்றாரே, ஒன்றிய ஆய்வுக்குழு தானே வந்தது. வந்து அந்த ஆய்வுக்குழு உறுப்பினர்கள் தமிழ்நாடு அரசு மிக சிறப்பாக வெள்ள கிரைசிஸை கையாண்டிருக்கிறது என்று சொல்லி சென்றார்கள். காலையிலிருந்து மாலை வரை அந்த ஆய்வுக்குழுவோடு நானும் பயணம் செய்தேன். அப்படியே இப்பொழுது தேர்தலுக்காக பிரதமர் அவர்கள் பிளேட்டை திருப்பி போடுகின்றார்.
இது மக்கள் மத்தியில செல்லுபடியாகும் நினைக்கிறேன்.
மக்கள் எல்லாவற்றையும் அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் கிடையாது. நாம் எதையும் அவர்களிடம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி பரிதவித்தோம், எத்தனை முறை ஒன்றிய அரசிடம் வேண்டுகோள் விடுத்தோம், எம்பிக்கள் போயிருக்கிறோம், நம்முடைய மாண்பு முதலமைச்சர் 38,000 கோடி ரூபாய் தாருங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிலும் பினான்ஸ் கமிஷனை அடிப்படையில் கொடுத்து விட்டோம், கொடுத்து விட்டோம். பாரதியாரை போற்றுகின்றார், திருவள்ளுவர்களை போற்றுகின்றார். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் மீது மட்டும் அவர்களுக்கு கொஞ்சமும் அக்கறை கிடையாது.